இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் இப்ராஹிம் ரைசி அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி அவர்கள், ஈரானை சேர்ந்தவர்கள் இறந்தாங்கல்ல, அதை பற்றியான தகவல்லாம் இன்னைக்கு வந்திருக்குது. என்ன ரொம்ப நாள் விஷயம் மறுபடியும் வந்திருக்குன்னு பார்க்கும்போது இதுவும் மொசாட்டுடைய வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆர்மேனியாவிலிருந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஈரானுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. வாங்க என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த 12 நாள் போர் நடந்துச்சு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில். அதில் வந்து பார்த்தா ஒரு சிறைச்சாலை மேலேயே தாக்கியிருந்தாங்க. ஈரானில் இருக்கக்கூடிய பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையுடைய ரிப்போர்ட்டை நேற்று தான் வந்து ஈரான் வெளியிட்டிருக்காங்க. 71 பேர் இறந்துருக்காங்கன்ட்டு சொல்கிறாங்க. இத்தனை வருஷத்தில், ஒரு 40-50 வருஷத்தில் சிறைச்சாலை மேலே தாக்குதலே நடத்தப்பட்டது இல்லையாமா போர் சமயத்தில். அதுவும் வந்து அது மேலே தாக்குதல் நடத்தப்பட்டு அதில் 71 பேர் ஒரே நேரத்தில் இறந்துருக்கிறதுலாம் வந்து ரொம்பவே வந்து ஒரு ரேரான சுச்சுவேஷன். இப்படிலாம் பண்ணுறனால தான் இந்த இஸ்ரேலை என்ன சொல்கிறோம், ஜெனோசைடுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த பேருக்கு அவங்க பொருத்தமானவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், இஸ்ரேலில் இருக்கிற ஈரான் சிறை கைதிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேலுக்குள்ள தாக்குதல் நடத்தப்படும் போது சந்தோஷப்பட்டாங்களாம் அந்த சத்தத்தை கேட்டு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள கொண்டு போய் சித்திரவதைப்படுத்துகிற மாதிரிலாம் வந்து இஸ்ரேல் வீடியோ போட்டிருப்பாங்க. வீடியோ போட்டாலும் சரி, அவங்கள கொன்னுட்டோம்னா என்ன ஆயிரும், நமக்கு வந்து பார்த்தா சர்வதேச லெவலில் வந்து பெரிய அழுத்தம் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக பதிலுக்கு நம்மளுடைய சிறை கைதிகள் வந்து ஈரான்ல இருக்காங்க, அவங்கள கொன்றுவாங்கிறதுக்காக மாற்றி என்ன பண்ணியிருக்காங்க இஸ்ரேல் இந்த தடவை ஈரானுக்குள்ள இருக்கக்கூடிய ஈரானை சேர்ந்த சிறை கைதிகளை வந்து தாக்கியிருக்காங்க. இது பதிலுக்கு பதிலாக வந்து ஒரு மூடத்தனமாகத்தான் வந்து இஸ்ரேல் இந்த தாக்குதலை செஞ்சிருக்கிறதாக ஆய்வாளர்களே வந்து சொல்றாங்க. சரி, அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் ரைசி அவர்களை பற்றி பார்க்கலாம். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் ஜனாதிபதி. இப்போ வந்து பெசக்சியன் இருக்கிறாரு ஈரானில். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போன வருஷமே நம்ம பார்த்துருப்போம், அவர் தான் வந்து ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல வந்து இறந்துருப்பாரு. ஆக்சுவலாக அவர் அஜர்பைஜானுக்கு ஒரு திட்டத்தை ஓப்பன் பண்ணி வைக்கிறதுக்காக, ஈரானுக்கும் அஜர்பைஜானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய டீலிங் விஷயமாக வந்து ஒரு இனாகிரேஷனுக்காக வந்து போயிருப்பார். போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது என்ன இருக்குன்னா அவருடைய ஃப்ளைட் வந்து வெடிச்சிருக்கும். அதை வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்மேனியா டவுட் ஆக்கியிருக்காங்க. அஜர்பைஜான், ஆர்மேனியா அதெல்லாம் வந்து பக்கத்தால் பக்கத்தால் இருக்கும். அதனால ஈரான் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கெல்லாம் ரிப்போர்ட் கேட்பாங்க, கொடுங்கன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக ரிப்போர்ட்டை வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் அப்படி நடந்துச்சு, அந்த சமயத்தில் என்ன வந்து நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் கேட்கும்போது ஆர்மேனியாவில் இருக்கக்கூடிய ஈரானுடைய வெளியுறவு தூதர் என்ன பண்ணியிருக்காரு, இன்னைக்கு ஈரானுக்கு ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்மகிள் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு, இஸ்ரேல் அதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது பெருசாக கண்ணுக்கெல்லாம் தெரியாது, ஈஸியாக தாக்குதல் நடந்தாலும் கண்டுபிடிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ட்ரோன்ஸை வந்து ரைசி அவர்கள் திரும்பி வரும்போது அவங்க வந்து அஜர்பைஜான் மேலே ஏவி இருக்கலாம். ஏன்னா அஜர்பைஜானுக்கும் அவங்களுக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு. அர்மீனியாவில் இருக்கக்கூடிய ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணியிருக்காரு. அதனால இன்னைக்கு அஜர்பைஜானை நோக்கி வந்து ஈரான் என்ன பண்ணியிருக்காங்க, பாஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். முதல்ல அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டை கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த 12 நாள் போர்லையும் ஸ்மகிள் ட்ரோன்ஸ் அப்படிங்கிறது ஒன்று வந்து இஸ்ரேலிருந்து அஜர்பைஜானுக்கு போனதுக்கான சிக்னல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சு அப்படிங்கிறதே தெரியல. அது வந்து ஈரானுக்கு வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டுச்சு இந்த 12 நாள் போரில். ஆனால் அது வரவே இல்லை கடைசி வரையும். அப்போ என்ன அர்த்தம்னா, ஸ்மகிள் ட்ரோன்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஈரான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது வந்து இந்த 12 நாள் போர்லேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரைசி அவர்களுடைய மரணத்துக்கும் யூஸ் பண்ணியிருக்கலாம்னு சொல்லப்படுது. ஏன் அதை பற்றியான மேலதிகமான தகவல் இல்லை? அப்போ அதனுடைய தன்மை எப்படிப்பட்டது, ஃபர்ஸ்ட் நீங்கள் அதை பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு விதமாக வந்து ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. 12 நாள் போரில் என்ன நடந்துச்சு அதுக்கும் ரிப்போர்ட் கொடுங்க அஜர்பைஜான். அதே மாதிரி ரைசி அவர்கள் இறந்த போது என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கும் ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது மட்டும் நடந்தால் அஜர்பைஜானுக்கு ஒரு பெரும் பிரச்சனை தான். ஏன்னா ஒரு நாட்டுடைய ரெசிடென்ட்டவே வந்து அழிக்கிறதுக்கு ஒத்துக்கிறாங்கன்னா அவங்க மேலே எப்போ வேணால் ஈரான் வந்து போர் தொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு போர் நடக்கும் போது ஒருத்தவங்க இறந்து போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுவும் வந்து அப்நார்மலாக தான் அவங்க இறந்துருக்காங்க. சுற்றி இருக்கக்கூடிய மற்ற எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க, சேஃபாக இருக்காங்க. அந்த ஒரு ஃப்ளைட்டில் இருந்தவங்களை மட்டுமே குறி வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, தாக்கியிருக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. அதே நேரத்தில் இஸ்ரேல் இதை ஒத்துப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இஸ்ரேல் வந்து இந்த மாதிரியான ரகசியமாக வந்து பிளானை போட்டு நிறைய பேர்த்த வந்து தலைவர்களெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, பிரச்சனையில சிக்க வைக்கிறது, அவங்கள தாக்குறதுலாம் இருக்குது. நேரடியாக ட்ரோன் அனுப்பி ஒரு நாட்டுக்குள்ளேயே தாக்குனா மட்டும்தான் வேற வழி இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, ஒத்துப்பாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்ட போது நேரடியாகவே ட்ரோன் வந்து அனுப்பப்பட்டுச்சு. அப்போவே ஃபர்ஸ்ட் மறுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, வேற வழி இல்லை, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நேரடியாக இந்த மாதிரி தாக்குனா மட்டும்தான் ஒத்துப்பாங்களோ தவிர இந்த மாதிரி ரகசியமாக திட்டத்தை போட்டு மொசாட்டை வச்செல்லாம் வந்து விஷ வச்சு கொண்டிருக்காங்க, நிறைய பேர்த்த வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க, ரகசியமாக ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறது என்ன பண்ண மாட்டாங்க, இஸ்ரேல் ஒத்துக்க மாட்டாங்க. ஒத்துக்கிட்டாங்கன்னா ஒரு நிரந்தர போருக்கு அது ஒரு காரணமாக போயிடும். ஈரானோடு நிரந்தரமாக போர் செய்யறதுக்கு தயாராக இருந்தால் தான் அந்த ஒரு விஷயத்தை எப்பயுமே இஸ்ரேல் ஒத்துப்பாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நடந்திருந்தாலும் கூட ஈரான் வந்து அதை நிரூபித்தாலும் கூட இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த போரெல்லாம் முடிகிற வரையும் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு ஒரு 10 வருஷத்துக்குலாம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. பல வருஷம் கழிச்சு அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மொசாட்டுடைய ஆக்ஷன் தான் அப்படிங்கிற மாதிரி வெளியே வருமோ தவிர இந்த போர் நடக்கக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக இதை வந்து என்ன பண்ண மாட்டாங்க, இஸ்ரேல் ஏற்றுக்கவே மாட்டாங்க.